சிவமயம் நேயர்களுக்கு வணக்கம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
வீடே கோயில் மாதிரியான ஒரு அமைப்பு கொண்டு வர்றது வந்து சாதாரண விஷயம் இல்லை.
ம்
பார்க்கறதுக்கு செட்டப் வேணா அப்படி இருக்கலாம், ஆனா உண்மையா வீட்டுல அந்த பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கணும்.
ஓகே
அதுக்கு நம்ம என்ன மாதிரி விஷயங்கள் செய்யலாம்? ஏன்னா அந்த பாசிட்டிவ் எனர்ஜி இருந்தா மட்டும்தான் நமக்கு வர பிரச்சனையில இருந்து நம்மளை பாதுகாக்க முடியும்.
ஓகே
நம்ம ஒரு சேஃப்டியான ஒரு ஜோன்ல இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் வந்து எல்லாருக்கும் கிடைக்கும்.
ஓகே ஓகே
ஸோ நீங்க எப்படி வச்சுக்கிறீங்க உங்க வீட்டை? அதே சமயம் மக்களுக்கு நீங்க என்ன மாதிரி அறிவுரை கொடுப்பீங்க?
ஓகே அதுல வந்து இது இந்த கேள்வி நீங்க கேட்டுட்டீங்க. ஆனா இந்த கேள்விக்கு வந்து நம்ம வந்து ஏனோ தானோன்னு மேம்போக்கா பதில் சொல்ல முடியாது, நுட்பமா பதில் சொல்லணும் இல்லையா?
கண்டிப்பா.
ரெண்டாவது, அந்த நம்ம கொடுக்கக்கூடிய இந்த நுட்பமான பதில் எல்லா மக்களுக்கும் பயன் தர மாதிரி இருக்கணும். வெறும் பணக்காரர்களுக்கும் வெறும் வசதி படைத்தவர்களுக்கும் மட்டுமே நம்ம சொல்லக்கூடிய டிப்ஸ் பயன் தர மாதிரி இருக்கக்கூடாது. ஏன்னா இந்த வீடியோவை பாக்குறவங்க ஆஹ் நடுத்தர வர்க்க மக்களும் பார்த்துட்டு இருப்பாங்க, ஏழை எளிய மக்களும் பார்த்துட்டு இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கும் அவங்களுடைய வீடை வந்து ஒரு தெய்வ கடாட்சமா வச்சிருக்கணும்னு ஆசை இருக்கும். ஸோ அப்போ அவங்களுக்கும் அது வந்து பினான்சியலா நம்ம சொல்றது வந்து அவங்களாலையும் செயல்படுத்த முடியிற ஒரு விஷயமாக இருக்கணும். கரெக்டுங்களா? ஸோ அதுக்கு வந்து என்னன்னு பார்க்கலாம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ரொம்ப இம்பார்ட்டன்டான விஷயம், ஒரு இப்போ நான் சொல்றது வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டெப். இந்த ஸ்டெப்பை ஃபாலோ பண்ண முடிஞ்சவங்க ஃபாலோ பண்ணலாம். அப்படி ஃபாலோ பண்ண முடியாதவங்களுக்கு அடுத்தடுத்து நான் வந்து டிப்ஸ் அடுத்தடுத்த ஸ்டெப் நான் சொல்றேன். மூணு விஷயம் உங்களுடைய வீட்டுல அந்த பூஜை பூஜை அறை அப்படின்னு சொல்லப்படுற அந்த இடத்துல மூணு விஷயம் கட்டாயமா இருக்கணுமா. என்ன விஷயம் இருக்கணும்னா, எந்த சாமி போட்டோ, அதாவது இப்ப சில வீடுகள்லாம் பாருங்க, அந்த பூஜை ரூம் ஃபுல்லா போட்டோவா இருக்கும், பாத்திருக்கீங்களா?
ஆமா
நிறைய வீடுகள்ல பூஜை ரூம் சுத்தி சாமி சிலையா இருக்கும். மனிதர்கள் அங்க நிக்கிறதுக்கு இடம் இருக்காது, மூச்சு விடுறதுக்கு அங்க இடம் இருக்காது. ஆஹ் இன்னும் சில வீடுகள்லாம் பாருங்க, கலைநயம் மிக்க பொருளாக நான் வந்து வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வீடு ஃபுல்லா ரொப்பி வச்சிருப்பாங்க, பாத்திருக்கீங்களா? அதாவது ஒரு வீட்டுல வந்து என்ன மாதிரி வந்து இடம் இருக்கணும்னா, ஒரு வீட்டை அழகா அழகாக்குவது எப்படி அப்படின்னா, நீங்க வந்து வைப் மூலியமாக ஒரு நல்ல ஒரு ஆத்மார்த்தமான ஒரு எனர்ஜி இருக்கு பாருங்க, அந்த எனர்ஜி மூலியமா ஃபர்ஸ்ட் அந்த வீடு அழகாகணும், அதுக்கப்புறமா தான் பொருள் எல்லாம். ஓகே, சோ அதுக்கு என்ன சார் பண்ணலாம் அப்படின்னா, எல்லா எல்லா கடவுளுடைய போட்டோவும் ஒரு இடத்துல போஸ்ட் பண்ணி டம்ப் பண்ணி வைக்கிறதுக்கு பதிலாக மூணு விஷயம் பேசிக்கா இருக்கணும்னா என்ன இருக்கணும்னா, நம்ம குலதெய்வம் இருக்குல்ல, நம்மளுடைய வம்சாவளி குலத்தை காக்கின்ற தெய்வம் இருக்கு இல்லையா, அந்த குலதெய்வத்தோட போட்டோ கட்டாயம் பூஜை பூஜை ரூம்ல இருக்கணும். போட்டோவோ உருவச்சிலையோ ஏதோ ஒண்ணு, ஓகேங்களா, அது கட்டாயமா இருக்கணும். இஷ்ட தெய்வத்தினுடைய சிலை இருக்குல்ல, இஷ்ட தெய்வத்தினுடைய போட்டோ இருக்குல்ல, இஷ்ட தெய்வம்னா என்ன, அவங்கவுங்களுக்கு ஒரு ஒரு தெய்வம் பிடிக்கும்.
ஆமா.
அது சித்தரா இருக்கலாம், யாரோ ஒருத்தர் இருக்கலாம், அக்ரஸிவ் காடா இருக்கலாம், யாரோ ஒருத்தர் இருக்கலாம். அந்த இஷ்ட தெய்வத்தோட போட்டோ, குலதெய்வத்தோட போட்டோ, இஷ்ட தெய்வத்தோட போட்டோ, அந்த குல தெய்வத்திலேயே கன்னி தெய்வம், பெண் தெய்வம், அந்த மாதிரி வந்து ரெண்டு மூணு குலதெய்வம் இருக்கும். அந்த மாதிரி அப்ப இந்த இன்னொரு தெய்வத்தோட போட்டோ, அதிகபட்சம் இந்த மூணு பேருடைய போட்டோ ஒருத்தருடைய பூஜை ரூம்ல இருந்தா போதுமானது. கரெக்டுங்களா? இது வந்து ரொம்ப பேசிக். அது போட்டோவா இருக்கலாம் அல்லது உருவச்சிலையா இருக்கலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம்.
அப்போ உடனே கமெண்ட்ல பார்த்துட்டு கேட்பாங்க, சார் அது வந்து சிலை வந்து ஐம்பொன்ல இருக்கணுமா சார், இல்ல கருங்காலியில் இருக்கணுமா? அதெல்லாம் உங்க விருப்பம், அது அவங்கவுங்களுடைய விருப்பம், அவங்கவுங்களுடைய வடிவம், அவங்கவுங்களுடைய சத்துக்கு தகுந்த மாதிரி வசதிக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கலாம்.
வசதி.
ஓகேங்களா? குறைந்தபட்சம் குலதெய்வத்தினுடைய போட்டோ, ஓகேங்களா? அந்த கோவில்ல நீங்க போய் குலதெய்வ கோவில வழிபடும் பொழுது அந்த அந்த கோவில்ல அந்த விக்கிரகம் எப்படி இருந்துச்சு அந்த எக்ஸாக்ட் படம், பிளஸ் வீட்டு தெய்வத்தினுடைய படம், உங்க இஷ்ட தெய்வத்தினுடைய படம், இது கட்டாயம் இருக்கணுமா வீட்டுல, எல்லார் வீட்லயும் இருக்கணும். ஓகே. அப்போ சில பேர் கேட்பாங்க, சார் இப்ப எனக்கு வந்து ஆஹ் எனக்கு குலதெய்வம் தெரியல, ஓகேங்களா, அப்ப நான் என்ன பண்றது? இஷ்ட தெய்வத்தோட போட்டோ இருந்தா போதும். சரி, ஓகே. அடுத்து இப்போ சில பேர் இருப்பாங்க, எனக்கு இந்த உருவம் வச்சு வழிபடுறதுனுடைய எண்ணமே எனக்கு வரமாட்டேங்குது சார், எங்க வீட்டுல பாத்தீங்கன்னா பெருசா போட்டோவும் கிடையாது, அப்படியே போட்டோ பார்த்தாலும் என்னால எனக்கு அது பெருசா வந்து அது எனக்கு வந்து அதன் மேல ஒரு பிடிப்போ அதன் மேல எனக்கு பெரிய ஒரு ஈர்ப்போ இல்லை. ஆனா நான் வந்து ஆன்மீக உணர்வை வளர்த்துக்கணும்னு நினைச்சுக்கிறேன், என்னோட வீட்டுல வந்து பாசிட்டிவ் வைப் இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். எனக்கு வந்து கடவுள் போட்டோ மேல அந்த உருவ வழிபாடு மேல எனக்கு பெரிய நம்பிக்கை இல்லை, நான் வந்து என்ன பண்றது அப்படின்னு கேட்பாங்கல்ல.
ஆமா.
இந்த ப்ரோக்ராம் பார்த்துருக்கவங்களே சில பேர் கேட்பாங்க. அது அவங்களுக்கு சிம்பிளான ஒரு டிப்ஸ் நான் சொல்லட்டுங்களா? என்னன்னா, பூஜை ரூம் மாதிரி ஒரு ரூமை செலக்ட் பண்ணி வச்சுங்க. அந்த ரூம் எப்பவுமே சுத்தமா இருக்கணும். ஓகே, பூஜை ரூம் மாதிரி, ஓகேங்களா, ஆல்மோஸ்ட் பூஜை ரூம் தான். ஆனா அங்க என்னன்னா சாமி படம் உங்களுக்கு வைக்க விருப்பம் இல்லையா, உருவ வழிபாடு பேசாம நீங்க வந்து நாத்திகரா இருக்கிறீங்க, உங்களுக்கு பெரிய வந்து வழிபாடு மேல உங்களுக்கு விருப்பம் இல்லையா, என்ன பண்ணுங்கன்னா பெரிய சைஸ்ல, நல்ல பெரிய சைஸ்ல உங்களுடைய முழு உருவம் கவர் ஆகுற மாதிரி ஒரு கண்ணாடியை எடுத்து வைங்க அந்த ரூம்ல. ஓகேங்களா? கண்ணாடி இருக்கணும். அதற்கு முன்னாடி என்னன்னா வேற எதுவுமே இல்லை, விளக்கு இருக்குல்லமா, சாதாரண விளக்கு.
ஆமா.
இன்னைக்கு வந்து நீங்க வந்து காமாட்சி விளக்கு வாங்கணும்னாலோ அல்லது குத்து விளக்கு வாங்கணும்னாலோ அது காஸ்ட்லி தான், நான் இல்லைன்னு சொல்லல. எல்லா பொருட்களுடைய விலையும் ஏறி இருக்கு, எல்லாராலையும் அதை வந்து டக்கு டக்குன்னு சொல்லிட்டு வாங்கிட முடியாது. வெள்ளி விளக்கு இருக்கு, பித்தளை விளக்கு இருக்குது, எல்லாத்துலயுமே விளக்கு இருக்குது. உங்களுக்கு அந்த மாதிரி செலவு பண்றதுக்கும் உங்களுக்கு முடியல, முடியாத சூழல் அப்படின்னா அகல் விளக்கு இருக்குல்ல, அதை ஏத்தி வைக்கலாம்ல. ஒரு கண்ணாடி அந்த ரூம்ல ஒண்ணுமே இல்ல, நடுவுல ஒரு விளக்கு, அந்த கண்ணாடிக்கு முன்னாடி விளக்கு, அது முன்னாடி நீங்க, அவ்வளவேதான், வேற எதுவுமே கிடையாது. அந்த ரூம்ல உங்களுடைய செல்போன் இருக்கக்கூடாது, அந்த ரூம்ல உங்களுடைய தேவையில்லாத பொருள் எதுவுமே இருக்கக்கூடாது, நீங்க மட்டும்தான் அந்த ரூம்ல. கல்யாணம் பண்ணிருக்கீங்களா அல்லது யாராச்சும் வழிபாடு வழிபாடு வராங்களா, அமைதியா தியானம் பண்ண வராங்களா, அவங்க மட்டும்தான் அந்த ரூம்ல. அட் அ டைம் ஒரு பேர் ரெண்டு பேர், அவ்வளவுதான். அந்த ரூமை நீங்க உட்கார்ந்து அமைதியா உங்களுடைய இஷ்ட தெய்வத்தினுடைய பேரை சொல்லி வழிபட்டாலும் சரி, உங்களுடைய குல தெய்வத்தினுடைய பேரை சொல்லி வழிபட்டாலும் சரி, இல்லை எதுவுமே வழிபடாம அமைதியா எண்ணமே இல்லாம இருப்பாங்கல்ல, ஸ்டில்லா இருப்பாங்கல்ல, அப்படியே சில மாதிரி இருப்பாங்க பாருங்க, அதுக்கு பேர் தான் தியானம்.
ஸ்டில்லா.
அமைதியா அங்க உட்கார்ந்து பாருங்க. டே ஒன், டே டூ, முதல் நாள், ரெண்டாவது நாள், மூணாவது நாள், நாலாவது நாள்னு அந்த நாளாக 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 அந்த ரூம்னுடைய வைப் எவ்வளவு பெருசா மாறும் தெரியுங்களா?
இந்த ஒரு நம்ம ஒரு புள்ளி வச்சு ஒரு ஒரு ரவுண்ட் அந்த நம்ம ஆரோ எல்லாம் அடிக்கிறதுக்கு நம்ம ஒரு டாட் வரைவோம் தெரியுமாமா?
ஆமா, ஆமா.
ஒரு புள்ளி வைப்போம், அது பக்கத்துல வந்து ஒரு வட்டம் மாதிரி போடுவோம். அந்த வட்டத்துக்கு மேல ஒரு பெரிய வட்டம் போடுவோம், அந்த வட்டத்துக்கு மேல ஒரு பெரிய வட்டம் போடுவோம். இப்போ இந்த மாதிரி வட்டம் போட்டு போட்டு ஒரு ஸ்டேஜ்ல பார்த்தோம்னா அது பெருசா இருக்கும்ல, அந்த மாதிரி அந்த ரூம்ல உட்கார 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 அமைதியாக இருக்க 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 என்ன ஆகும் தெரியுங்களா?
ம்.
உங்களுடைய ஆறானுடைய அந்த அடர்த்தி அவ்வளவு பெருசாகும். இந்த சூட்சம சரீரம் சொல்றாங்கல்ல, அந்த ஆன்மானுடைய பலம் பெருசாகும்.
ஆமா.
அது எவ்வளவு ரிஃப்ளெக்ட், எந்த அளவுக்கு ரிஃப்ளெக்ட் ஆகும்னா, நீங்க அங்க ரெகுலரா உட்காந்து மெடிடேஷன் பண்ற இடம், நீங்க அமைதியா உட்காந்து தியானம் பண்ற இடம், ஸ்லோகம் சொல்ற இடம், மந்திர உச்சாரணம் பண்ற இடம், ஓகே கரெக்ட். ஆனா நீங்க வந்துட்டு போயிருக்கீங்க, நீங்க ஆபீஸ் வேலையா போறீங்க, மத்த தொழில் பாக்குறதுக்கு நீங்க போயிடுறீங்க. நீங்க இல்லாதப்ப கூட உங்க வீட்டுக்கு யாராச்சும் ஒருத்தவங்க வந்தாங்க அப்படின்னா அவங்களால அந்த இடத்த ஒரு நிசப்தத்தை உணர முடியுமா? அவங்க அவங்க யாரா வேணாலும் இருக்கலாம், அவங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இருக்கலாம், இல்லாம இருக்கலாம். ஆனா யாரா இருந்தாலும் அந்த இடத்துக்கு வரும்பொழுது மைண்டே ஸ்டில் ஆயிடும். நீங்க சில வீட்டுக்கெல்லாம் போங்க, அது சொந்தக்காரங்க வீடா இருக்கட்டும், ஃப்ரெண்ட்ஸ் வீடா இருக்கட்டும், அவங்க வீட்டுல ஹாலு, கிச்சனு, பெட்ரூமு அதெல்லாம் ஆஸ் யூஷுவல் எப்பவுமே இருக்கக்கூடிய வைப்ல இருக்கும். ஆனா சில பேருடைய பூஜை ரூமுக்கு நீங்க போய் பாருங்களேன், உள்ள போனதும் வேற மாதிரி இருக்கும். கவனிச்சிருக்கீங்களா?
Correct, correct.
அதாவது அந்த கூஸ் பம்ப்ஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல, ஒரு ஒரு சிலிர்க்கிறதுன்னு சொல்லுவாங்க.
ஓகே.
அந்த மயிர்கால்கள்லாம் அப்படியே சிலிர்க்கிறதுன்னு சொல்லுவாங்க. நம்ம நம்மளுடைய இந்த ரோமங்கள் ஆகட்டும், நம்மளுடைய ஸ்கின் ஆகட்டும், நம்மளுடைய அந்த புலன் உணர்வையும் தாண்டி ஒரு அக உணர்வு நம்மளை வந்து ஒரு சிலிர்ப்பட செய்யும், ஒரு ஆஹ் ஒரு சிலிர்ப்பு கொடுக்கும்.
ஒரு தொடு உணர்வு போல.
அந்த சிலிர்ப்பு இருக்கு பாத்தீங்களா, அந்த சிலிர்ப்பு நம்ம எந்த இடத்துல உணர்வோம் தெரியுமா? ஃபால்ஸ்ல உணர்வோம். கவனிச்சிருக்கீங்களா?
ஆமா.
எப்பவுமே அந்த ஒரு ஜீவ சமாதி இருக்கிற ஒரு பெரிய கோவில் இருக்கக்கூடிய ஒரு ஃபால்ஸ்லயோ ஒரு நீர்வீழ்ச்சியிலயோ ஒரு சுனையிலயோ போய் நம்ம கை வைக்கும் போது அந்த இடத்துக்கு நம்ம போய் குளிக்க வேணாம், கிட்ட போகும்போதே நமக்கு ஒரு சிலிர்ப்பு இருக்கும். அந்த சிலிர்ப்பு யாராச்சும் மெடிடேஷன் பண்ணிட்டு உட்கார்ந்தாங்க, நீங்க பண்ண வேண்டாங்க, யாராவது ஒருத்தவங்க நல்ல டீப்பா மெடிடேஷன்ல உட்கார்ந்துருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், தினம் விளக்கேத்தி அந்த கண்ணாடியில தன்னுடைய உருவத்தை பார்த்து அந்த அந்த மிரர் பிராக்டிஸ் இன்னும் இன்னைக்கும் பண்றாங்களாமா.
ஆமா.
இன்னைக்கு இன்னைக்கு அந்த ஜோதி வள்ளலாரனுடைய அந்த குழுக்கள்லாம் இருக்குது. ஜோதி வள்ளலாரனுடைய பழக்கம் என்ன? உன்னுள்ள நீ கடவுளை பாருன்றாரு ஜோதி வள்ளலார், கரெக்டுங்களா? அந்த மாதிரி தினம் ஒருத்தர் கண்ணாடி முன்னாடி உட்காந்து தியானம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, விளக்கேத்தி வச்சுட்டு அவர் தியானம் பண்ணிக்கிட்டே இருக்காரு. அந்த ரூம்குள்ள போகும்பொழுது கிட்டத்தட்ட ஒரு கோவில் கருவறைக்குள் போகும்பொழுது என்ன ஃபீலிங் உங்களுக்கு இருக்குதோ அந்த கர்ப்ப கிரக ஃபீலிங் இருக்குமாங்க, கரெக்டுங்களா?
சூப்பர். கரெக்ட்.
சரி, ஆனா அந்த கர்ப்ப கிரக ஃபீலிங் எந்த கடவுள் கொடுத்துச்சு? ஏதாவது கடவுளோட போட்டோ இருந்துச்சாங்க? இல்ல.
ஏதாவது கடவுளுடைய அபிஷேகமோ ஆராதனையோ அங்க இருந்துச்சா? இல்ல. அப்ப யார் கொடுத்தது? அந்த ஆன்மாவினுடைய நிசப்த அமைதி நிலை கொடுத்தது. அதுதானே உள் இருக்கும் கடவுள்.
கரெக்ட்.
ஓகேங்களா? அந்த நீங்க பூஜை ரூம்ல போட்டோ வச்சுட்டு உட்கார்ந்தாலும் சரி, அல்லது விக்கிரகத்தை வச்சு வழிபட்டாலும் சரி, நீங்க எப்படி வழிபட்டாலும் வழிபடும் அந்த நேரம் உங்கள் மனது எந்த அளவுக்கு நிசப்தமாக இருக்கின்றதோ அந்த அளவுக்கு உங்களுடைய மனமும் அந்த விக்கிரகத்துக்குள் இருக்கும் ஆன்ம ஒளியும் ஒன்று சேரும். அந்த வைப் தான் அந்த பூஜை ரூம்ல இருக்கும். அந்த வைப் தான் பூஜை ரூம்ல இருந்து எல்லா இடத்துக்கும் பரவும். கரெக்டா?
சூப்பர்.
இவ்வளவே தான். நீங்க ஹிந்துவா இருங்க, நீங்க முஸ்லீமா இருங்க, நீங்க கிறிஸ்டினா இருங்க, சிறந்த ஒரு எது எடுத்துக்காட்டு நான் சொல்றேன். பொதுவா முஸ்லீம்ஸ்ல ஆஹ் பள்ளிவாசல் இருக்கும், தர்கா இருக்கும். ஓகே, தர்கால ஆண்கள் பெண்கள் இருவருக்கும் அனுமதி உண்டு. சில தர்காக்கள், எல்லா தர்காவும் சொல்ல, சில இடத்துக்கு சில தர்காக்கு நீங்க போகும்பொழுது நார்மலாக இருக்கிறத விட ரொம்ப நிசப்தமா இருக்கும். அந்த இடம் பார்த்திருக்கீங்களா?
ஆமா.
தொழுகை நடத்துவாங்க, இப்படி ஓதுவாங்க. ஓதும் போது அந்த வைபை உங்களால ஃபீல் பண்ண முடியும். இன்னும் சொல்ல போனா அவங்க ஓதக்கூடிய அந்த மந்திரம் வந்து அரபிக்ல இருக்கு, நமக்கு பாஷையே தெரியாதுல்ல.
ஆமா.
இன்ஃபேக்ட் இன்னும் சொல்ல போனா நமக்கு நம்ம இப்போ சான்ஸ்கிரிட்ல தான் நம்ம நம்ம நிறைய ஸ்லோகம் சொல்றோம். ஆனா நம்ம எல்லாருக்கும் சான்ஸ்கிரிட் தெரியுமா? தெரியாது.
தெரியாது.
இருந்தாலும் அந்த கடவுள் மேல நம்பிக்கை வச்சு அந்த ஸ்லோகத்தினுடைய அர்த்தத்தை யாரோ ஒருத்தவங்க சொல்லி கொடுத்திருப்பாங்க. அதை மைண்ட்ல நிறுத்தி தான் அந்த மந்திரத்தை நம்ம உச்சாரணம் பண்றோம்.
ஆமா.
ஓகே, சரிப்பா, நமக்காவது அந்த ஸ்லோகன் நம்ம வந்து மனசுக்குள்ள நிறுத்தி நம்ம வந்து உச்சாரணம் பண்றோம். அதனோட வைபை நம்மளால ஃபீல் பண்ண முடியுது. எங்கேயோ நம்ம தர்காவுக்கு போறோம், அரபிக் மந்திரத்துல வந்து அவர் வந்து ஓதுவாரு. ஓதும் போது அந்த வைப் நம்மளை அட்டாக் பண்ணுமா? அந்த வைப் நம்மளை வந்து இன்ஃபுளுயன்ஸ் பண்ணும்.
கரெக்ட்.
பாத்துக்கீங்களா? ஆனா அரபிக் வார்த்தையே நமக்கு தெரியலையே, நமக்கு தெரியாதே. நமக்கு புரியாத வார்த்தையில ஒருத்தர் நம்ம சொல்றாரு, ஆனா இருந்தாலும் அவர் பிளஸ் பண்ணும்பொழுது அந்த அனுகிரகம் நம்மளை வந்து சேருது இல்ல.
கரெக்ட்.
அப்போ நீங்க சொல்லுங்க, உடலுக்கு மொழி இருக்குமா? நம்ம மனசுக்கு மொழி இருக்கு. இந்த பிறவில நான் வந்து இந்தியனா பிறந்துட்டேன், இந்த தமிழ்னா பிறந்துட்டேன், ஏதோ ஒரு மொழியை சேர்ந்தவனா பிறந்துட்டேன், என்னுடைய தாய்மொழி இது, நான் என்னென்ன மொழியை கேட்டு வளர்ந்துருக்கேன், இதெல்லாம் இந்த உடலுக்கும் மனசுக்கும். ஆன்மாவிற்கு மொழி இருக்கா?
கிடையாது.
ஆன்மாவுக்கு என்ன எது தாய்மொழி நீங்க சொல்லுங்க? உடலுக்கு தாய்மொழி இருக்குமா? மனசுக்கு தாய்மொழி இருக்கு. ஓகே, நம்ம இந்த ஒரு பர்த்ல ஒரு சரி, இந்த பர்த்ல நான் வந்து தமிழ்னா பிறந்தவன், இதுக்கு முன்னாடி பர்த்ல வேற எது வேற ஒரு மொழிக்காரனா பிறந்திருக்கலாம்ல.
Correct, correct.
ஆங்கிலேயரா பிறந்தவங்க வேற ஏதோ ஒரு நாட்டுல, ஈரான் ஈராக்லயோ ஆப்கானிஸ்தான்லயோ இல்ல அமெரிக்காவிலயோ இங்கிலாந்துலயோ பிறந்தவங்க இந்த பிறவில இந்தியனா பிறந்திருக்கலாம்ல. அப்போ உடலுக்கு தான் தாய்மொழி உண்டு, நம்மளுடைய மனதுக்கு தான் மொழி உண்டு, நம்மளுடைய சிந்தனைக்கு தான் மொழி உண்டு, ஆன்மாவுக்கு மொழியே கிடையாதே. அப்போ ஆன்மாவுக்கான மொழி என்ன? இதை யாராச்சும் சிந்திச்சிருக்கோமா?
கிடையாது.
ஆன்மாவுக்கான மொழி என்னன்னு தெரியுங்களா? மௌனம் தான்.
அமைதி.
வெறும் மௌனம் தான். அப்போ அந்த மௌனத்துக்கு என்ன சார் மொழி அப்படின்னு நீங்க கேக்குறீங்களா? பெஸ்ட் எக்ஸாம்பிள் நான் சொல்றேன். உங்களுக்கு மைண்ட் பவர் எப்படி, மன மனோசக்தி எப்படி வேலை செய்கின்றது அப்படின்னா, மனோசக்திக்கு மொழியே கிடையாது.
நீங்க வந்து இன்னைக்கு சினிமால பாருங்க, ஆஹ் இந்த சூப்பர் நேச்சுரல் படம் படங்கள்லாம் நிறைய காட்டுவாங்கல்ல, அசாதாரண சக்தி ஒருத்தருக்கு இருக்கு, ஒருத்தர் பார்க்கும் போதே வந்து நெருப்பு பத்திட்டு இருக்குது, ஒருத்தர் இப்படி இப்படி கையை நீட்டினாலே பொருள் அவர் அவர் வந்து அவர் கூப்பிடல, அந்த பொருளை பிசிக்கலா போய் எடுக்கல, கை நீட்டும் போதே பொருள் நகருதுன்னு நம்ம பார்த்திருக்கோம்ல, நிறைய வீடியோல பார்த்திருக்கோம்ல.
ஆமா.
நீங்க சொல்லுங்க, கையை நீட்டி அவர் அவருடைய தாய்மொழியில அந்த பொருளை எங்க வான்னு கூப்பிட்டாரா? இல்ல. ஏதாச்சும் மந்திரம் சொன்னாரா? இல்ல. ஆனா கையை நீட்டும் பொழுது அவர் என்ன நினைக்கிறாரோ அது நடந்துச்சு. எப்படி? ஏன்னா அவர் எந்த மொழியிலுமே அதை கம்யூனிகேட் பண்ணல.
கரெக்ட்.
வெறும் அவருக்கு என்ன வேணுமோ அவர் அதை உருவகம் மட்டும்தான் படுத்துறாரு, அவர் அதை உருவகப்படுத்துறாரு, அது ஆட்டோமேட்டிக்கா நடக்குது. கரெக்டா?
ஆமா.
ஓகேங்களா? இப்ப சொல்லுங்க, அப்போ மனதிற்கு, ஆழ் மனதிற்கு உள்ளிருக்கும் கடவுளுக்கு, அந்த கடவுள், அந்த கடவுளுடைய அந்த பர பிரம்மத்துக்கும் பேர் ஆன்மாவுக்கும் மொழி உண்டா? மொழியே கிடையாது. அதற்கு மதம் ஒரு தடையல்ல, ஆன்மீகத்திற்கே மதம் தடையல்ல. மதம்ன்றது ஒரு ஒரு மார்க்கம், அவ்வளவுதான். நீங்க எந்த மதத்தை சேர்ந்தவங்களா வேணாலும் இருங்க, நீங்க பூஜை பண்றதுக்கு தேர்ந்தெடுக்கிற இடம் எது தெரியுங்களா? உங்களுடைய மனதை அமைதிப்படுத்துவதற்கும் சுத்தப்படுத்துவதற்கும் நீங்கள் ஒரு இடத்தை ஒதுக்குனீங்கன்னா அதற்கு பேர் தான் பூஜை அறை.
தியான மண்டபம் போல.
அவ்வளவுதான். தியான மண்டபத்துக்கு இன்னொரு பேர் பூஜை. என்ன, தியான மண்டபத்துல நீங்க வந்து எந்த ஒரு குறிப்பிட்ட ஒரு குருவினுடைய போட்டோவோ தெய்வத்தினுடைய போட்டோவோ வைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. பூஜை அறையில சாமி போட்டோ இருக்கும், அவ்வளவுதானே.
ஆமா.
இதுக்கும் அதுக்கு அவ்வளவுதான் வித்தியாசம். நீங்க போட்டோவோ ஒரு உருவத்தை பார்த்து ஒரு உருவத்தை மனதில் நிறுத்தி நீங்க தியானம் பண்ணீங்கன்னா அது வழிபாடு. எதுவுமே இல்லாம நிசப்தமா பண்ணீங்கன்னா அது யோக பயிற்சி, தியானம். அதுதான் வாசி யோகம், அதுதான் பிராணாயாமம், அதுதான் எல்லாமே.
சூப்பர்.
ஒரு வீட்டை நல்ல வைபா நல்லா பவர்ஃபுல் ஆக்குறதுக்கு இன்னில இருந்து நான் சொன்ன ஸ்டெப்பை ஃபாலோ பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்ச இஷ்ட தெய்வத்தினுடைய மந்திரம், ஸ்லோகம், அதுல எதுவுமே வேணாப்பா, சர்வ மங்களம் உண்டாகட்டும், எல்லா நல்லதும் எனக்கு நடக்கட்டும், இந்த வார்த்தைய ஆழ் மனசுல இருந்து நீங்க சொல்லிக்கிட்டே இருக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. அதுக்கு ஒரு ரூம் ஒதுக்கி வச்சுங்க, சின்னதா ஒரு விளக்கு, சாமி படம் கூட வேணாம், ஒரு கண்ணாடி முன்னாடி உட்காருங்க. உங்களுக்கு என்ன வேணுமோ, என்ன நல்லது நடக்கும்னு நீங்க ஆசைப்படுறீங்களோ அதை திரும்ப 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 சொல்லிக்கிட்டே இருங்க. உங்களையே அறியாம உங்களுடைய உடல், மனது, நாடி, நரம்பு எல்லாத்துலயுமே அந்த சவுண்டு பதியப்படும். உங்களை அந்த சூழலுக்கு தகுந்த மாதிரி ஆட்டோமேட்டிக்கா அடாப்ட் பண்ணும். இதுதான் ஆல்பா மைண்ட் பவர். இதுதான் எல்லா சைக்காலஜி கிளாஸ்லயும் சொல்லி கொடுக்குறாங்க. சிம்பிளா அந்த விஷயம், அவ்வளவுதான். ஆன்ம பலத்தை அதிகரிப்பதற்கும் வீட்டுல பாசிட்டிவ் வைப் அதிகரிப்பதற்கும் இது ஒண்ணு மட்டும்தான் வழி. அது எந்த மதமாக இருந்தாலும் சரி, எந்த மொழியாக இருந்தாலும் சரி, எந்த இனமாக இருந்தாலும் சரி.
தீய எண்ணங்கள் எதுவுமே இல்லாம ஸ்டில்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. தெளிவான விளக்கங்கள் சார். நன்றி.
நன்றிங்கம்மா.